புனிதர் எல்சீர். இவர் ஒரு பிரான்சிஸ்கன் சபை துறவியும் ஆட்சியாளரும் தூதரும் இராணுவ தலைவரும் ஆவார். கிபி 1285ஆம் ஆண்டு தென் பிரான்சின் புரோவன்ஸ் மாகாணத்தின் செயின்ட் ஜீன் டி ராபியன்ஸ் கோட்டையில் பிறந்த எல்சீர் தமது இளமை காலத்தில் மார்சேல் நகரில் உள்ள புனிதர் விக்டர் மடாலயத்தில் அதன் மடாதிபதியான தமது மாமா வில்லியம் என்பவரது மேற்பார்வையின் கீழ் கிறிஸ்துவ விசுவாசத்திலும் அறிவியலிலும் முழுமையான பயிற்சி பெற்றார். இவர் பொருத்தமான வயதை எட்டிய போது நேபிள்ஸ் அரசன் இரண்டாம் சார்லஸின் விருப்பத்தை ஏற்று டெல்பின் எனும் இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். சிறுமியாக கன்னிமைக்காக சத்திய பிரமாணம் ஏற்றிருந்த டெல்பின் தங்களது திருமண நாளின் இரவு தன்னுடைய புதிய கணவரிடம் தாம் கன்னிமைக்காக தனிப்பட்ட உறுதிமொழியை ஏற்றிருந்ததாக அறிவுறுத்தினார். அப்போதிருந்தே ஆன்மீக சட்டங்களின்படி டெல்பின் ஏற்றிருந்த உறுதிமொழி பிரமாணங்களை கைவிடச் செய்யும் உரிமைகள் தமக்கிருந்தும் எல்சிர் தமது மனைவி ஏற்றிருந்த உறுதிமொழி பிரமாணங்களுக்கு மதிப்பளித்து அவர் கன்னியாகவே வாழ அனுமதிக்க முடிவு செய்தார். அத்துடன் தமது மனைவி ஏற்றிருந்த உறுதிமொழி பிரமாணங்களை உதாரணமாக கொண்டு தாமும் கன்னிமைக்கான உறுதிமொழி ஏற்றார். இருவரும் இணைந்து புனிதர் பிரான்சிஸின் மூன்றாம் நிலை சபையில் சேர்ந்தனர். எல்சீர் மற்றும் டெல்பின் இருவரும் சிற்றின்பங்களை ஒழித்த திருமண வாழ்க்கை வாழ்ந்தனர். இவர்களது வாழ்க்கையில் ஜெப நடைமுறைகளும் இல்லாதோருக்கு உதவும் நல்லெண்ணங்களுமே மேலோங்கி இருந்தன. 20 வயதான எல்சீர் அன்சூஸ் நகரிலிருந்து தென்கிழக்கு பிரான்சிஸில் உள்ள புய்மேச்சல் நகருக்கு தமது மனைவியுடன் மிகுந்த தனிமையான வாழ்க்கை வாழ சென்றார். இவருடைய ஊழியர்களை ஒழுக்க நெறிகளுக்கு உட்படுத்தினார். அது இவருடைய குடும்பத்தை கிறிஸ்தவ நன்னெறியின் முன்மாதிரியாக மாற்றியது.
கிபி 1309ஆம் ஆண்டு தமது தந்தையின் மரணத்தின் பின்னர் இவர் இத்தாலியில் தனது புதிய பாதையில் சென்றார். அங்கே இவர் தமது நாட்டினரின் நம்பிக்கை மற்றும் ஆதரவை பெற்றார். அவர்கள் நார்மன் வெற்றியாளர்களை இழிவாக கருதினார்கள். 1312ஆம் ஆண்டு நேப்பிள்ஸ் நாட்டின் அரசன் ராபர்ட்டின் படைத்தலைவராக ரோம் நகருக்கு அணிவகுத்து சென்றார். அந்த நகரிலிருந்து பேரரசர் ஏழாம் ஹென்ரியை வெளியேற்றுவதற்கு உதவி செய்ய அணி திரண்டனர். போருக்கு பிறகு புரோவன்ஸுக்கு திரும்பிய இவர் மறுபடியும் தமது பக்தியான குடும்பத்தை அமைத்தார். அதில் கத்தோலிக்க விசுவாசத்தின் பக்தி மற்றும் விசுவாசமான நடைமுறைகள் இவரது வீட்டின் அனைத்து உறுப்பினர்களிடமும் எதிர்பார்க்கப்பட்டது. கிபி 1317ஆம் ஆண்டு அரசன் ராபர்ட்டின் மகனான கோமகன் சார்லஸின் ஆசிரியராக பொறுப்பேற்க எல்சிர் நேபிள்ஸுக்கு சென்றார். பின்னர் சார்லஸ் சிசிலி ராஜ்யத்தின் விகார் ஜெனரல் ஆனபோது எல்சிர் சார்லஸின் கோட்டை ஆளுநராக பொறுப்பேற்றார். கிபி 1323ஆம் ஆண்டு சார்லஸின் திருமணத்திற்கு வலோயிஸ் இல்லத்தின் உறுப்பினரான மேரியின் ஆதரவை பெறுவதற்காகவும் தார்மீக அல்லது அறிவார்ந்த அறிவுரைகளை வழங்குவதற்கான வீரமிக்க நல்லொழுக்கங்களுக்கான ஒரு உலக நீதிமன்றத்தை உருவாக்குவதற்காகவும் பிரான்ஸ் அரசனிடம் தூதராக அனுப்பப்பட்டார். அந்த பதவியில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது தாம் கொண்ட பணிகளை முடித்துவிட்ட நிலையில் இவர் மரித்துவிட்டார். இவரது ஆதிக்க எல்லைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட இவரது உடல் ஆப்ட் வக்லூஸ் நகரில் உள்ள இளம் துறவியர் தேவாலயத்தில் பிரான்சிஸ்கன் சீருடையில் அடக்கம் செய்யப்பட்டது. கத்தோலிக்க விசுவாசத்தின் மேல் பக்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் கத்தோலிக்க விசுவாசத்தை குடும்பத்திலும் பிற இடங்களிலும் பரப்பிய இப்புனிதரை போன்று நாமும் கத்தோலிக்க விசுவாசத்தில் நிலைத்து வாழ்வோம். அதன் வழியாக இறை இயேசுவின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனிதர் எல்சியர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.